ஒரு சட்டி வச்சு அதில் கடலை எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் கடலை எண்ணெய். எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்குங்க. ஒரு ஐம்பது கிராம் புளியை நல்லா தண்ணி ஊற்றி கட்டியாக திக்காக கரைச்சி வச்சுக்கோங்க. வெங்காயத்தை ஒரு லைட்டாக வதக்கிக்கோங்க. லைட்டாக கோல்டன் ப்ரௌனாக வந்தால் போதும். பக்கத்தில் சிக்கன் கிரேவியும் பண்ணியிருக்கோம், செட்டிநாடு சிக்கன் கிரேவி. இது வேணும்னா நம்ம சேனலில் பாருங்கள், இருக்கும் இதோட லிங்க். இது தயாராகிடுச்சு. கொத்தமல்லி தூவி இதை மூடிடலாம். இப்போ ஓரளவுக்கு மீன் குழம்புக்கு வெங்காயம் வதங்கிடுச்சு. குழம்பு இது மாதிரி சட்டியில் வைங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் போட போகிறோம். அதுக்கு சிக்கனை ஒரு அரை கிலோ ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நம்ம வீட்டு மசாலாவே போட்டு அதுவும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது குழம்பும் ரெடி ஆகிட்டு இருக்கு, மீன் குழம்பு. ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி போதும், ஏன்னா நம்ம புளி ஊற்ற போகிறோம். அதனால தக்காளி மட்டும் ஒன்றே ஒன்று சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. மீன் பாருங்க, நல்லா கழுவி க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மீன் பேர் என்னதுமா? காணாங்கல் தான் மீன். நல்லா இருக்கும் இது.
சதையா
ஆனால் நல்லா சதையாக இருக்கும். கொஞ்சம் குழம்புல ஊற கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான். மறுநாள் சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
லைட்டு தான்.
ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் ஒரு ரெண்டு மூணு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க.
காரத்துக்கு ஏற்ற
ஒரு நாலு ஸ்பூன், அஞ்சு அஞ்சு போட்டிருக்காங்க. இப்போ கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கோங்க. தேவையான தண்ணி சேர்த்து மூடிடுங்க. மூடி போட்டு நல்லா இது கொதிக்கட்டும். அந்த குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நம்ம மீனை போட்டுருவோம். எல்லா மீனையும் சேர்த்தாச்சு. இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சோன்னா போதும்.
சட்டியை போட்டு வைக்கணும்.
மீன் குழம்பு தயாராகிடுச்சு சட்டியில்.